கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இயேசு இடைப்படுவாரா. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இந்த வேளையில கர்த்தர் வந்து இயேசு சாதாரணமான ஆள் இல்லை, அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி. அவர் நம்மோடு இருப்பாரானா அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் கண்டிப்பா நமக்கு ஆசீர்வாதம் மாற்றி தருவார். எல்லாரும் ஏதோ ஒரு தேவையில இருக்கிறாங்க, தேவையில இருக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா தேவையில இருக்கிற கர்த்தர் நம்மோட கூட இருக்கு. உலகம் பயங்கரமாகுது, பண தேவை இருக்குது, எவ்வளோ ஆளுங்க மிரட்டுற ஆளுங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பிரச்சனைங்க, எவ்வளோ பாடுங்க இருக்குது. நீங்க எந்த பிரச்சனையில எந்த பாடுல இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்க கேட்டு பாருங்க. நீங்க மெசேஜ் ஃபுல்லா கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தேவையான கர்த்தர் உங்களோட பேசுவார். பாருங்க, யார் யாரோட இந்த பயங்கரமான பராக்கிரமசாலியான கர்த்தர் இருந்ததுனால என்னென்ன காரியம் நடந்ததுன்னு நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த வசனம் பாருங்க, எரேமியா இருபது பதினொன்னு. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு விரோதமாக யாரு என்ன எழும்பினாலும் கர்த்தரை வாய்க்க பண்ணாத வாய்க்காதபடி செய்வார். உங்களோட கூட இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா காரியமும் சக்சஸ்ஃபுல் ஆகும். இப்ப பாருங்க, உதாரணமா பார்க்கும்போது வேதத்துல அவருடைய மகன் ஈசாக்கு, ஒரே ஒரு பிள்ளை. அவனுக்கு அவன் என்ன அவனுடைய வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தையும் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணு. ஈசாக்கு கிட்ட சொல்றாரு, நீ இந்த தேசத்துல இருன்றார். அந்த தேசத்துல பயங்கர பஞ்சம். அந்த பஞ்சத்துல போய் மாட்டி நாங்க என்ன கஷ்டப்படுறதுன்னு யோசிக்கல. கர்த்தர் சொன்னது கீழ்ப்படிஞ்சார். அது சொன்னது மட்டும் இல்ல, அந்த பஞ்சமான இடத்துல விதை விதைன்னு சொல்றாரு. நான் உன் கூட இருக்கிறேன்றார். அப்போ அவன் என்ன பண்ணானா, நீ கூட இருக்கிறேன், நீ விதை விதி, நான் உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேச தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாக ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்னார். அப்போ அந்த இடத்துல அவன் என்ன பண்ணானா, விதை வச்சான்.
விதை வச்சதுனால என்ன நடந்துச்சுன்னா நூறு மடங்கு விளைஞ்சான். பாருங்க, கர்த்தர் கூட இருந்தா, கர்த்தர் சொல்றபடி கேட்டா கண்டிப்பா நூறு மடங்கு ஆசீர்வாதம் வேணும். நீ என்ன வேணா செய், எந்த காரியம் செய்யு, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரா, பயங்கரமான பராக்கிரமசாலி உன்னோட கூட இருக்கிறாரான்னு கேளுங்க. ஆண்டவரே என் கூட இருங்க ஆண்டவரே, நீ சொல்ற மாதிரி செய்யறேன்னு செய்து பாருங்க, நூறு மடங்கு ஆசீர்வாதம் வாழ்க்கையில வரும். உனக்கு மட்டும் இல்லை, உன் சந்ததிக்கெல்லாம் கர்த்தர் தருவார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? அது செய்து பாருங்க, கர்த்தர் கண்டிப்பா செய்வார். அடுத்தபடியாக உம் ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு, நான் உன்னுடனே இருந்து நீ போக இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இப்போ இதுல என்ன சொல்கிறாருன்னா ஆண்டவர், இந்த யோ யாக்கோபு இந்த யாக்கோபு வந்து அவங்க தே அவங்க வீட்டில் இருந்தப்போ அவங்க அப்பாவையும் அவங்க அண்ணனையும் ஏமாத்திட்டாரு, ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கினாரு. அதனால அவங்க அண்ணன் என்ன சொன்னான், ஏசா இதை பாரு, உன்னை எங்கள் அப்பா சாவர நாள் வரும், அப்போ உன்னை நான் பார்த்துக்கிறேன்ட்டார். உடனே அவங்க அப்பா அம்மா பயந்து, இருக்குது ரெண்டு பிள்ளைங்க, உத்தர உத்தர அடிச்சு செத்தா நம்ம பிள்ளைங்களை எல்லாம் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே ஒரு தீர்மானம் பண்ணி அவங்க தாயும் தாப்புன்னு அவங்க என்ன பண்ணாங்க, நீ போ தேசத்துக்கு போ, நீ உங்க மாமா வீட்டுக்கு போயிடுன்னு சொன்னாங்க. சொன்னா அவர் என்ன பண்ணாரு, உங்க மாமா வீட்டுக்கு போனா, அப்பெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்றும் கிடையாது, இருட்டி போச்சு, காடு வனாந்தரம், பயங்கரமான இடம். அந்த இடத்துல போனப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, கத்த இன்னும் அவ்வளோதான் நம்ம இடம், என்ன பண்றதுன்னு ஒரு கல்லை எடுத்து தலையான மேலே வச்சுன்னு படுத்துட்டாரு. படுத்தா அந்த இடத்துல வானத்துக்கு பூமிக்கு ஒரு பெரிய ஏணி, அந்த ஏணியில தேவதூதர் கீழே இருந்து வா வானத்துக்கு போகலாம் பரலோகத்துக்கு போகலாம், அங்கிருந்து தேவத்துக்கு கீழே இறங்கி வராங்க. அங்கிருந்து கர்த்தர் பேசுறார், பரலோகத்துலேருந்து கர்த்தர் பேசுறார், வானத்திலிருந்து கர்த்தர் பேசுறார். யார்கிட்ட? யாக்கோபு கிட்ட. யாக்கோபு பேசுனா இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. பாரு என் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு, உன் தேச அப்போ உன் தேசம் திரும்பி வர பண்ணுவேன்னு சொன்னாரு, நான் உனக்கு சொன்னதை செய்ய முடியல, உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டார். ஆண்டவரே பேசுற ஒரு வார்த்தையை கேட்டார். அப்போ யோசித்தான், அப்போ இது வானத்தின் வாசலு, இந்த இடத்துல கர்த்தர் இருக்காரு, எனக்கு கர்த்தர் போற இடம், மாமனை இதுவரெல்லாம் பார்த்ததில்ல, அந்த ஊரை பார்த்ததில்ல, சோறு தண்ணி கொடுப்பாங்களான்னு தெரியாது, அந்த மாதிரி இடத்துல போனாலும் கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் என்னோட இருப்பாரானா எனக்கு உள்ள உணவு உடுக்க உணவு எல்லாமே கொடுத்து என்னை என்ன பண்ணுவார், பத்திரமா எங்க அப்பா விட்டு கொண்டாந்து தர விட்டுருவ சொல்லிட்டாரு, நான் சொன்னதை செய்ய முடியும், உனக்கு கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டார்.
அப்படியே பொருத்தனை பண்ணி நான் வரும்போது இங்க என்ன பண்ணுவேன், நான் கண்டிப்பா ஒரு பலிப்பீடம் கட்டுவேன், இது வானத்தின் வாசல், நான் எல்லாவற்றையும் தசம பாகம் கொடுப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணின்னு அப்படியே போயிட்டான். போன பிறகு அந்த இடத்துல கர்த்தர் ஆசீர்வதிச்சு இருபது வருஷம் இருந்தான். இருபது வருஷத்துல வெறும் ஒரு கையில ஒரு கோல் எடுத்துன்னு போனான். ரெண்டு பரிவாரத்தோட வர வச்சாரு. கல்யாணம் ஆச்சு, திருமணம் ஆகி பிள்ளைங்கெல்லாம் பிறந்து பன்னெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்க. சொத்து ஆஸ்தியெல்லாம் சேர்த்துக்கின்னு மறுபடியுமா பத்திரமா திரும்பி வந்துட்டான். கர்த்தர் சொன்ன மாதிரி தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வந்தார். நான் சொன்ன வரல உன்னை கைவிட மாட்டேங்க. அதனால எவ்வளோ கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தார் யாக்கோபு. ஆனா கர்த்தர் ஒரு பாதுகாப்பு கொடுத்தாரு, துணையை கொடுத்தாரு, உதவி செய்தாரு, சொன்ன வாக்குத்தத்தை நிறைவேற்றினாரு. இப்ப நீ என்ன நிலைமையில இருக்கிற இப்ப யோசிச்சு பாரு. ஐயோ என் நிலைமை என்னத்துக்கு சொல்றீங்கன்னு சொல்லாத. உன் நிலைமையில யாக்கோபோடு இருந்த தேவன் உன்னோடு இருப்பாரு. யாக்கோபுக்கு துணை செய்த தேவன் உனக்கு துணை செய்வாரு. யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரு. யாக்கோபு வாக்குத்தத்தை நிறைவேற்றி உனக்கு கர்த்தர் நிறைவேற்றுவாரு. ஆனா அவர் உன்னோட கூட இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ஆதியாகமம் மூன்று, கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இது வந்து யோசேப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கு. யோசேப்பு இப்ப எல்லாமே நம்ம பார்க்கறதெல்லாம் ஒரு பயங்கரமான சுச்சுவேஷன் தான். ஆனா எல்லாத்திலும் கர்த்தர் கூடங்களும் அருமையா நடத்தினார். அதனால உன் சுச்சுவேஷன் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை ஆசீர்வதிப்பார். இப்ப யோசேப்பு பயங்கரமான சுச்சுவேஷன். அவங்க பொறாமப்பட்டு கனவு கண்டு ஒன்று சொன்னா அதுக்கு அண்ணன் தம்பிங்கெல்லாம் பொறாமப்பட்டு சாப்பாடு அவங்க அப்பா கொடுத்து அனுப்பிச்சா வாங்கி சாப்பிட்டுட்டு அவனை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அதெல்லாம் ஒரு அவங்க அப்பாட்ட ஏதோ மிருகம் அடிச்சு போட்டு இருக்குங்க ட்ரெஸ் எடுத்து போய் ரத்தத்தில் துவச்சி காட்டிட்டு இவனை குழியில போட்டு குழியிலிருந்து எடுத்து வித்து போட்டாங்க. வித்து போட்டாக்கா அந்த பணத்தை வாங்கி சாப்பிட்டாங்க. அவனை போய் அடிமையா வித்து போட்ட இடத்துல எகிப்து தேசத்துல போய் ஒரு போத்திபார் வீட்டுல வித்துட்டாங்க. அவங்க போய் அங்க போன சூழ்நிலையில பயங்கரமான சூழ்நிலை, ஒரு அடிமை எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க. தாயும் முதலே செத்துட்டாங்க, தகப்பன் நேசித்தாரு, தகப்பட்டுன்னு வந்தாச்சு. ஊழ பிறந்த அண்ணன் தம்பிங்களே குழியில போட்டு வித்து விட்டாங்க. எவ்வளவு துக்கமான ஒரு காரியம். நீ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறியா? என் நிலைமை இப்படி இருக்குது, கூட பிறந்தவங்களே துரோகம் பண்ணிட்டாங்க, பெற்றவங்களே என்னை கவனிக்கிறேன் யோசிக்கிறியா? கவலையே படாத. உன்னை இயேசு நேசிக்கிறார், கர்த்தர் நேசிக்கிறார், அவர் உன்னோடு இருக்கிறார். என்னோட இந்த பயங்கரமான பராக்கிரமசாலி கர்த்தரே என்னோடு இருங்கன்னு கேளுங்க. அந்த யோசேப்பு என்ன நடந்துச்சு சுருக்கமா சொல்றேன். யோசேப்பு வித்து போனா அவன் கர்த்தரோடு தொடர்பு கொண்டான். அவளோடு வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போல இருந்தார், யோசேப்பு கர்த்தரோடு வாழ்ந்தான். அதனால என்ன செய்தார்னா, அவன் என்னென்ன செய்தானோ என்னென்ன காரியம் செய்தானோ அந்த காரியங்களெல்லாம் சக்சஸ்ஃபுல், எல்லாம் வாய்க்க பண்ணார். இப்போ நீ செய்கிற காரியம் ஒன்றுமே நடக்கலையா, ஒன்றுமே நடக்கலைன்னு யோசிக்கிறியா? பா, கவலையே படாத. கர்த்தர் உன்னோடு கூட இருந்தா அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்து என்ன செய்தாரு, அந்த வீட்டுக்கு எஜமா மாதிரி மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட என்ன செய்தாங்கன்னா, கண்டி அவனை இப்போ நல்ல அழகான வாலிபன், அந்த எஜமாட்டி ஆசைப்பட்டு பாவம் செய்ய சொல்லி கூப்பிட்டா அவன் வரமாட்டேன், கர்த்தர் எனக்கு கர்த்தர் என்னை பார்க்குறா, நான் செய்ய மாட்டேன், கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்னான். அவனை மறுபடியும் ஜெயிலில் போட்டாங்க. சும்மா பழி சொல்லி ஜெயிலில் கூட கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அதோடு விட்டுல ஆண்டவர் அவன் கொடுத்த தரிசனங்களெல்லாம் நிறைவேற்றி அவனை அந்த எகிப்து தேசத்துக்கு ஒரு அதிபதியா மாற்றிட்டார். பாருங்க, இதெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவனுக்கு காரிய சித்தி உள்ளவனா மாட்டான். ஒன்றும் இல்லாத ஒண்ணுமே இல்லாத ஒரு அடிமையா இருந்தவன், ஜெயிலில் இருந்தவன், அவனை கர்த்தர் அந்த எகிப்து தேசத்துக்கே அதிபதியா மாற்றிட்டார். உன்னை மாற்ற மாட்டாரா? உன் தேவையை சந்திக்க மாட்டாரா? நீ நம்பு, விசுவாசி. அவர் பராக்கிரமசாலி கர்த்தர்னோட இருப்பாரானா கர்த்தருடைய காரியத்தை கண்டிப்பா வாய்க்க செய்வார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். யோசுவா நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றின்படியும் ஜனங்கள் சொல்லும்படி கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டவைகள் எல்லாம் செய்து முடியும் மட்டும் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவே நின்றார்கள். ஜனங்கள் தீவிரித்து போனார்கள். இந்த இடத்துல பார்க்குறோம், இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் போறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் போகும்பொழுது என்ன நடந்துச்சுன்னா, கூட யோசுவா தலைமையில போறாங்க. யோசுவா கூட போகும்போது வழியில யோர்தான் நதி சும்மா கரை புரண்டு போதான் தண்ணி. எப்படி காலை வைக்க முடியுமா? பெரிய அது பெரிய பெரிய ஒரு நதின்னு சொல்லிடுது, பார்த்தா சமுத்திரம் மாதிரி இது கத்திருக்கிறது. நான் போய் இஸ்ரவேல் தேசத்துக்கு போனப்ப அந்த நதியில ஒரு பெரிய ஷிப்லேயே டிராவல் பண்ணிட்டு வந்தேன். அவ்வளோ பெரிய நதி இந்த யோர்தான். அந்த பக்கம்லாம் போகும்போது அந்த யோர்தான் நதி அவ்வளோ ஆழமானது, ஃபுல்லாக என்ன இருக்குது, கம்ப்ளீட்டாக அப்படியே கரை புரண்டு போகுது. இது கடந்து போங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. எப்படி போறதுன்னு சொன்னா கர்த்தர் என்ன சொன்னாரு, இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் மூப்பர்கள்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு கோத்தத்துல என்ன பண்ணுங்க, அந்த யோர்தான் நதியில அந்த பெட்டியை என்ன பண்ணலாம், நீங்க எடுத்துன்னு போகும்போது அந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியருங்க என்ன பண்ணலாம், யோர்தான் நடுவில் போய் நில்லுங்க சொன்னார். அப்போ போய் நின்னாங்க. போய் உடனே அந்த யோர்தான் நதி ரெண்டா பிளந்து அப்படியே தண்ணியெல்லாம் ஓரம் கட்டாங்க. அந்த வெட்டாந்தரையில் நடந்து போய் அந்த யோர்தான் நதியை கடந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் அவங்களோடு இருந்ததுனால ஒரு ஜெயத்தை கட்டளையிட்டார். இப்போ பாருங்க, யோர்தான் நதி மாதிரி புரண்டோடுகிற ஒரு பெரிய பாடா இருந்தாலும் பரவாயில்ல, யோர்தான் நதி போல பெரிய தடையா இருந்தாலும் பரவாயில்ல, யோர்தான் நதி போல இது முடியுமா இது நடக்குமான்ற ஒரு காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உன்னோடு இருப்பாரானால, பராக்கிரமசாலியான பயங்கரமான தேவனோடு இருப்பாரானா, அந்த யோர்தான் நதியே பிளந்து வழி விட்ட தேவன் உன்னுடைய வாழ்க்கையில என்ன தடையா இருந்தாலும் இந்த நாள் அவர் நோக்கி பாரு, அவர் என்னோடு இரும் கேளு, உன் தடையை கண்டிப்பா முறிப்பார், தடையை கண்டிப்பா உடைப்பார். ஆச்சரியமா அது அற்புதமா கர்த்தர் செய்வார். நீ சோர்ந்து போகாத, உன் சூழ்நிலை என்னவா இருந்தாலும் உனக்கு கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ரெண்டு சாமுவேல் அஞ்சு பத்து. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனையில் தேவனாய் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது பத்தி முதல்ல சொன்னேன். தாவீது ஆடு மேய்ச்சவன கர்த்தர் அரசனா மாத்தினான்னு சொன்னேன். இவனுக்கு ஒரு பயங்கரமான காரியத்துல வெற்றி கொடுத்தார். கூட இருந்த பெரிய கோலியாத்து, பயங்கர ராட்சதான் மனுஷன். அவன் வந்து ஒருத்தர் நின்று யாரா என்கிட்ட வாங்க, ஒத்துருவாங்க, என்கிட்ட யுத்தம் பண்ணுங்க, நீ என்கிட்ட ஜெயிச்சிட்டீங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நான் உங்களுக்கு அடிமை, நாங்க ஜெயிச்சா நீ எங்களுக்கு அடிமைனா, சவுல் ராஜாவும் அந்த சேனை எல்லாமே பயந்து ஓடுறாங்க பார்த்து. அந்த நேரத்துல அண்ணன்மாரை பார்க்கறதுக்கு வந்தாரு ஆடு மேய்ச்சின்றவரு. கர்த்தருடைய நாமத்தினால ஒண்ணுமே போல, அவனுக்கு கத்தியும் இல்லை பட்டையும் இல்லை ஒன்றும் இல்லை. அஞ்சு கூழாங்கல் எடுத்துக்கினாரு, நேராக போனாரு. கர்த்தருடைய நாமத்துல, சேனையில் கர்த்தருடைய நாமத்துல வரலன்னு சொன்னாரு. ஒரே ஒரு கூழாங்கல் எடுத்து சுத்தி அடிச்சான் பாருங்க, கரெக்டா நெத்தியில போய் பட்டுச்சு. நெத்தியில ஒரே ஒரு சின்ன கேப்பு தான், மிச்செல்லாம் இரும்பு கவசம். அந்த கவசத்துக்குள்ள ஒரு சின்ன கல் விழுந்துச்சு, அப்படியே விழுந்துட்டான். விழுந்த உடனே தாவீது போய் அவன் மேலே ஏறி அவன் பட்டையை எடுத்து அவன் தலையை வெட்டிட்டு தலை தூக்கின்னு வந்துட்டான். இதெல்லாம் சாதாரணமான காரியம் இல்லை, இதெல்லாம் உண்மையாக நடந்த சம்பவங்கள். அந்த மாதிரி ஜெயம் வந்ததுனால அந்த ராஜாக்கு இவன் மேலே போறான்ட்டு இவனை ஜனங்கெல்லாம் புகழுறாங்க, அதனால இவன் ராஜா வாயில் போறான். ரொம்ப விரட்டி விரட்டி அடிச்சான். எவ்வளோ விரட்டி விரட்டி அடிச்சாலும் அவன் கையில கட்ட கையை விடலை. அதே நேரத்துல தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகள் தேவனாய் கர்த்தர் அவனோட கூட இருந்தார். உனக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, மந்திரம் பண்றாங்களா, சூனியம் பண்றாங்களா, பிதி சூனியம் பண்றாங்களா, சண்டைக்கு போடுறாங்களா, கோர்ட்டு கேஸ்ல எடுத்து போடுறாங்களா, எத்தனையோ நடக்குது. இப்போ நடக்கிற விஷயம் தான் நான் சொல்றேன். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உனக்கு வெற்றி தர வல்ல வல்லவராக்குறாரு. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல நீ கூட எந்த நிலைமையில இருந்தாலும், சொன்ன முதலே அவன் செய்த வேலை ஆடு மேய்க்கிற வேலை, ஒண்ணுமே இல்லாதவன் அவனை கர்த்தர் ஒரு ராஜாவாக்கல் அளவு உயர்த்தினார்னா நீயும் நாளுக்கு நாள் உயர்ந்து நாளுக்கு நாள் விருத்தி அடைய உனக்கு உதவி. ஆனா அந்த பயங்கரமான பராக்கிரமசாலி உன்னோடு இருக்கிறாரான்னு பார்த்துட்டு இல்லைன்னா கூப்பிட்டு கர்த்தர் செய்வார். அடுத்தது ரெண்டு நாளாகமம் பதினஞ்சு ஒன்பது. அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோடு கூட எப்ராயிமிலும் மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான்.
அவனுடைய தேவனாய் கர்த்தர் அவனோடு இருக்கிறதை கண்டு இஸ்ரவேலில் இருந்த திரளான ஜனங்கள் அவன் பட்சமாய் சேர்ந்தார்கள். இது ஆசா ராஜா பற்றி சொல்லப்பட்டது. அவன் கூட கர்த்தர் இருந்ததுனால, பயங்கரமான பராக்கிரமசாலி இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னா, அவன் கூட திரளான ஜனங்கள் சேர்ந்துட்டான். இவரோட யோசிக்கலாம், எனக்கு யாரும் துணை இல்லை, சொந்த பந்தம் கூட உல உதவ மாட்டேன்றாங்க, எல்லாம் விட்டு என்னை தனியா விட்டுக்கிறாங்கன்னு யோசிக்கிறியா? தனியா இருந்தாலும் கர்த்தர் நோடுக்கிறாரப்பார். அவரை கேளு. அவரு கூட இருந்தா யார் யார் விரோதம் போனாங்களோ, தூரம் போனாங்க, எங்க போனாலும் அவங்களெல்லாம் கூட கிட்டி செய்வார். உனக்கு விரோதம் எழுமெல்லாம் உன் பட்சத்துல கொண்டு வருவார். உனக்கு விரோதமா பேசுறவங்க, சண்டை போடுறவங்க உன் பக்கத்துல கொண்டு வார். கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கடைசியா யாத்திரையாக முப்பத்தி நாலு பத்து. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். இது மோசே பற்றி சொல்லப்பட்டது. மோசே கூட அவரோட ஆள் தான் மேய்ச்சிருந்தார், ஆள் தான் மேய்ச்சிருந்தாரு. அவரு வயசு அப்போ எண்பது வயசு. அவர் வந்து கர்த்தர் கூப்பிட்டு, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்துல கூப்பிட்டோம்னா வான் கூப்பிடுறாரு. ஆனா ஐயோ எனக்கு திக்கு வாயி, நான் மந்த வாய், மந்த நாவு, திக்கு வாய், என்னால் முடியாதுன்னா இல்லை உங்க அண்ணனை உங்க கூட அனுப்புறேன்னு சொன்னார். நான் போய் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன், அதே எகிப்து ராஜாட்ட எப்படி பேசுவேன், இந்த ஜனங்கிட்ட பேசணும்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட உங்களை ஒரு உடன்படிக்கை பண்றேன். பூமி எங்கும் எந்த ஜாதியிடத்து செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோரும் முன்பாகவும் செய்வேன். உன் ஜ உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். பத்து வாதை எகிப்து தேசத்துல உண்டாயிடுச்சு. அது நடந்து சாதாரணமான காலம் உண்மையா நடந்துச்சு. பத்து வாதை யாரு எகிப்து தேச மக்களுக்கு நடந்துச்சு. பக்கத்திலே இஸ்ரவேல் ஜனங்க தாங்க, பக்கத்திலே தான், அதே ஏரியால பக்கத்திலே தான். இவங்களுக்கு காரிகள் வந்தா அவங்களுக்கு வெளிச்சமா இருக்கும். இவங்களுக்கு கல் மழை வந்து அடிச்சா அவங்களுக்கு ஒரு மழையும் இருக்காது. இந்த மாதிரி பத்து வாதை, தவளை வந்து அவங்களுக்கு தவளை வராது, பேன் வந்தா பேன் வராது, ஒண்ணுமே இல்லாதபடி அற்புதங்க அதிசயங்களை செய்து கர்த்தர் எப்படி நடந்துச்சு இதெல்லாம் சொன்னா, மோசேயோட அந்த பயங்கரமான பராக்கிரமசாலியான தேவன் இருந்ததுனால அவர் வந்து பயங்கரமான காரியங்கள் அற்புதங்க அதிசயங்கள் எல்லாம் செய்தார். இப்போ உன் கூட அவர் இருந்தாக்கா உன் வாழ்க்கையில கூட அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். இப்ப நான் சொன்னதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது, இது உண்மையா வேதத்துல இருக்க வசனங்கள். நான் வானம் பூமி ஒழிந்து போவோம், ஆனா வசனங்கள் ஒண்ணு கூட ஒழிந்து போவோம் வசனம் சொல்லுது. அதனால நீ நம்பு, உன் கர்த்தர் அற்புதம் செய்வார். உனக்கு என்ன அற்புதம் வேணும், உனக்கு என்ன அதிசயம் வேணும், கர்த்தர் செய்வார். நீங்க நான் சொல்றேன்னா என் வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதங்களை அவன் செய்திருக்கிறார் ஆண்டவர். அதனால தான் இன்னைக்கு தைரியமா அவங்க கூட சொல்லணும். எனக்கு செய்த ஆண்டவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்தவர், மோசேக்கு செய்தவருக்கு உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். கர்த்தர் நம்புங்க, அவர் நோக்கி கூப்பிடுங்க, அவர் இருக்கிறாரான்னு பாருங்க. அவருக்கு பிரியமானது செய்யும்போது அவர் உன்னோடு இருப்பார், அற்புதம் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றியோடு துதிக்கிற ஐயா. ஆண்டவரே, சத்தியம் கேட்ட ஒவ்வொருவருக்காக நன்றியோடு துதிக்கிற ஐயா. இது கேட்கிறவங்க எல்லாமே ஆசீர்வதிக்கப்படலாம்ப்பா. ஆண்டவரே, ஈசாக்கை போல, யாக்கோபை போல, ஆண்டவரே மோசேயை போல, ஆரோனை போல, தாவீதை போல, ஆண்டவரே எவ்வளோ பயங்கரமான சுச்சுவேஷன்களை அற்புதம் செய்தீங்க, அதிசயம் செய்தீங்க, தேவனை சந்தித்தீங்க, சூழ்நிலைகளை மாற்றுனீங்க. அந்த தேவன் இன்றும் ஜீவனில் இருக்கிறீங்க. அதற்காக சோத்திரிக்கிற ஐயா. இதை கேட்கிறவர்கள் என்ன வேதனை, என்ன கவலையில், என்ன பிரச்சனை, எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலை மாற்ற முடியுமாப்பா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல, ஆண்டவர் ஆடு மேய்த்த ஆண்டவரே தாவீது அரசனா மாற்றினது போல, எந்த தேவை இருந்தாலும் மக்கள் தேவை சந்தியும். மக்கள் விசுவாசித்து நோக்கி கூப்பிடும் போது என்னோடு இரும், பயங்கரமான பராக்கிரமசாலை என்னோடு இரும். யார் யார் கேட்கிறாங்களோ அந்த அவளை ஆசீர்வதி. குறைகளை குற்றங்களை பலவீனம் மன்னிங்க, ஆசீர்வதித்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தணும். இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.